வணக்கம், இது உங்க Tamil Trends. பொதுவாகவே நம்ம நாட்டில் பல்வேறு இடங்கள்ல பெண்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் ஏன் வயதான பெண்களுக்கு கூட பாலியல் தொந்தரவுகளும் சீண்டல்களும் நடப்பது நம்ம செய்தித்தாள்கள் மூலமாகவும் இல்லை சமூக ஊடகங்கள் மூலமாகவும் தினம் தினம் வந்து நிறைய விஷயங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயங்களை நாம பார்க்கும்போது ரொம்பவே கோவப்பட்டிருப்போம், இதற்காக ரொம்பவே ஆதங்கமும் பட்டிருப்போம். நிறைய பேர் வந்து இதை நியூஸா பார்த்துட்டு கடந்தும் போயிருப்போம். ஆனா எங்கோ ஒரு மூலையில எங்கோ ஒரு இடத்துல தினம் தினம் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது ஒரு வகையில நிறைய விஷயங்களை எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. ஏன் சமீபத்துல கூட அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி பொதுமக்கள் இடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஆனா அதை விட நரக வேதனை கடந்த ஒரு வருடமா சென்னை அயனாவரத்தை சேர்ந்த ஒரு மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி மாணவிக்கு நடந்திருக்கு. இதுல மனசை பதற வைக்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவி கூட படிக்கிற அந்த மாணவியோட கூட இருக்கக்கூடிய நெருங்கிய தோழி ஒருத்தவங்க இரண்டாயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு ஆன்லைன் செயலி மூலமா கூட படிக்கிற கல்லூரி மாணவர்கள், ரயில் பயண நண்பர்கள்ன்ட்டு சொல்லிட்டு நிறைய பேருக்கு விருந்தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட தோழிய போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மாணவியோட தோழி அளித்த வாக்குமூலம் தான் இப்ப பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவியும் கூட இருக்க தோழியும் ஒரே கல்லூரியில படிச்சுக்கிட்டு வராங்க. இந்த மாணவி கூட படிக்கிற சக மாணவியின் நண்பர் நந்தனம் கல்லூரி மாணவர் சுரேஷ் உட்பட மூன்று பேர் இந்த மன வளர்ச்சி குன்றிய மாணவி கூட நெருங்கி பழகி இருக்காங்க. இந்த மூணு பேரும் மாணவியின் மன பலவீனத்தை பயன்படுத்தி காதல் வலையில வீழ்த்தி இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவி தினமும் ஆட்டோல தான் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோவை விட்டு இறங்குனதும் காலேஜுக்கு தான் போகணும். ஆனா காலேஜுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே வெளியே போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லூரி மாணவரும் பள்ளி மாணவனும் ஆட்டோவில் இவங்களை கூட்டிட்டு போயிடுவாங்களாம். வால்டாக்ஸ் சாலை மற்றும் பெரியமேடு பகுதியில உள்ள தனியார் விடுதிக்கு அந்த மாணவியை கூட்டிட்டு போய் கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அதே போல மொபைல் போன் செயலி வாயிலாக பழக்கமான சிலரும் மாணவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இதையடுத்து நந்தனம் கல்லூரி மாணவன் சுரேஷ், பள்ளி மாணவன் நரேஷ், கல்லூரி மாணவன் மணி என்கிற சுப்பிரமணி உள்ளிட்ட ஏழு பேரை தனிப்படை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தலைமறைவாக உள்ள மேலும் இரண்டு மாணவர்களை போலீசார் தேடிக்கிட்டு வராங்க. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணும் அவங்களோட அரக்கோணத்தை சேர்ந்த தோழியான சந்தியா இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல படிச்சுட்டு வராங்க. சந்தியாவோட ஆண் நண்பர்களுக்கு இவங்களை அறிமுகம் செஞ்சு வச்சு தெரிஞ்சே தவறான பழக்கத்திற்கு உடந்தையாக இவங்க இருந்திருக்காங்க. கடந்த ஒரு வருடமா இந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டு வருது. இது எல்லாமே சந்தியாவுக்கு தெரியும். ஆண் நண்பர்களுக்கு கடைசி வரை துணையாக இருந்து உதவியும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க சந்தியா. இந்த மாணவி கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வந்த நிலையில தற்போது சந்தியா பிடிபட்டிருக்காங்க. அரக்கோணத்துக்கு அருகே சொந்தக்காரங்க வீட்டுல மாறி மாறி ஒரு மாசமா தலைமறைவாக இருந்து வந்த சந்தியாவை தீவிர தேடுதல் வேட்டைக்கு பிறகு போலீசார் கைது செஞ்சு எழும்பூர் மகளிர் ஸ்டேஷனுக்கு அழைச்சு வந்து விசாரணை நடத்திக்கிட்டு வராங்க. அப்போது மாணவி சந்தியா அளித்த வாக்குமூலத்துல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அரக்கோணம் பகுதியை சேர்ந்த சந்தியா சென்னை அண்ணா சாலையில இருக்கக்கூடிய மகளிர் கல்லூரியில படிச்சுட்டு வராங்க. இவங்க தன்னோட படிக்கும் நாற்பது சதவீதம் மன வளர்ச்சி குன்றிய மாணவியுடன் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவி எப்போதுமே ஆட்டோவில தான் கல்லூரிக்கு வருவாரா. சந்தியா எதை சொன்னாலும் அவங்க செய்வாங்களா. இதனால சந்தியா சில நேரங்கள்ல பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தன்னுடைய வீட்டிலிருந்தே சாப்பாடும் செஞ்சு கொண்டு கொடுத்திருக்காங்க. அந்த டைம்ல தான் சந்தியா தன்னோட ரயில் பயணம் மூலமாக ஃப்ரெண்டான சுரேஷ் அப்படின்றவரை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அவங்க அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு சாக்லேட் அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. இதை வச்சு அந்த பெண்ணை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடிவு செஞ்சிருக்காங்க. அறிமுகமான முதல் நாள்லயே அந்த பெண்ணுக்கு காஸ்ட்லியான சாக்லேட்டை அந்த ரயில் நண்பன் வாங்கி கொடுத்திருக்காரு. தன்னுடைய ஊரை சேர்ந்த மற்றொரு நண்பன் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனை அழைச்சிக்கிட்டு வந்து பாதிக்கப்பட்ட மாணவிய பெரியமேடு பகுதியில் உள்ள லாட்ஜுக்கு அழைத்து சென்று தவறாக நடந்திருக்காங்க. மாணவிக்கு மன வளர்ச்சி சரியாக இல்லாததால ஒன்றாக இருந்தது அவருக்கு தவறா தெரியலையா. இதை பயன்படுத்திக்கிட்ட சந்தியா இன்னும் பல பேரை அறிமுகப்படுத்தி வச்சு மாணவி கிட்ட தவறாக நடக்கிறதுக்கு முழு காரணமா இருந்திருக்காங்க. இதுக்காக சந்தியா பாதிக்கப்பட்ட மாணவியை வச்சு செல்போன் எண் உதவியோட ஸ்னாப் அப்படின்ற பாலியல் ஆப்ல போட்டோவுடன் பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால திருப்பூரை சேர்ந்த கவி, கோயம்பேடு பகுதியை சேர்ந்த ரோஷன், கார்த்திக், அம்பகத்தூரை சேர்ந்த பாண்டி, திருத்தணியை சேர்ந்த மணி ஆகியோர்கிட்ட மூன்றாயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணை தவறாக நடக்கிறதுக்கு இவங்க ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. இதனால சந்தியாவுக்கு ஒவ்வொரு வாரமும் குறைந்தது நான்கு மாணவர்களை பாதிக்கப்பட்ட மாணவியை அழைத்து சென்று பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அதற்காக ஒவ்வொரு மாணவர்களிடம் தலா மூவாயிரம் ரூபாய் வரை பணம் பெற்றிருக்காங்க சந்தியா. அப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணை மாணவர்கள் அவர்களுக்கு தெரிந்த நண்பர்கள், அவங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மூலமா பழக்கமான நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அந்த மாணவியை சீரழிச்சிருக்காங்க. இதனால சந்தியா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு முழு பாலியல் புரோக்கராகவே செயல்பட்டுட்டு வந்திருக்காங்க. சந்தியாவுக்கு செயலி மூலம் கிடைக்கும் பணத்துல சிறு தொகையை பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தாராளமாக செலவு செஞ்சு அவங்க வசப்படுத்தியே வச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல பாதிக்கப்பட்ட மாணவிய மாணவர்களே சந்தியாவுக்கு தெரியாம கூட்டிட்டு போயிட்டு பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போயிருக்கும் போதுதான் மாணவிக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாயிருக்கு. அதுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு தெரிய வர அவங்க அப்பா விவரம் தெரிஞ்சு போலீஸ்ல புகார் செஞ்சிருக்காங்க. இந்த அடிப்படையில தான் பல பேரை போலீஸ் கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு விசாரணை மேற்கொண்டு.